ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அண்ட் ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை நம்ம தமிழர் திருநாளான சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு வர இருக்குது. தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு சித்திரை கனி காணுதலை நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் முன்னாடியே நம்ம வந்து வீட்டு பூஜை அறையெல்லாம் வந்து நல்லா தொடச்சி பூஜை படத்துக்கு எல்லாமே வந்து சந்தனம் போட்டு வச்சுக்கிடணும். வச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு சந்தனம் போட்டு வைக்கும்போது சந்தனத்தில் கொஞ்சம் போல் பன்னீர் கலந்து வச்சு விடுங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நம்ம வீடே வந்து நல்ல ஒரு நறுமணமாக வச்சுக்கிடணும். நாம் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை புது கண்ணாடி வாங்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். கண்ணாடியில் வந்து சாயம் போயிருக்கக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி எடுத்து தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு தாம்பூலத்தட்டில் வந்து வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கயிறு, வளையல் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு
அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப வசியமான மல்லிப்பூ
வைத்து வணங்குறது நல்லது. நம்ம வந்து மல்லிப்பூ வாங்கி அந்த தட்டில் வச்சுட்டு சித்திரை கனிகளான மா, பலா, வாழை இதை மூன்றுத்தையும் வந்து இருந்தால் வாங்கி வச்சுக்கிடலாம். பலாப்பழம்லாம் கிடைக்கலனா கூட நீங்கள் வந்து எலுமிச்சை பழம், நெல்லிக்காய், தேங்காய் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து வச்சு நம்ம ஒரு தாம்பூலத்தட்டில் ரெடி பண்ணி உங்கள் குலதெய்வ சொம்புல நல்லா நீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுட்டு மங்கள இலைகள், மா இலையோ இல்லை இந்த மாதிரி அரச இலை, வெற்றிலை ஏதாச்சும் ஒரு இலைகளை வச்சுட்டு அந்த தட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதற்கு அடுத்தது இன்னொரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க.
அதுக்கு நெக்ஸ்ட்டு
அதில் உங்ககிட்ட கண்ணாடியில் பவுல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பித்தளையில் பவுல் இருந்தாலும், இல்லை வெள்ளியில் ஏது இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து மஞ்சள், குங்குமம், கல் உப்பு, துவரம் பருப்பு இந்த மாதிரி சில்லறை உங்ககிட்ட பணம், நகை ஏதாவது இருந்தால் கூட அந்த கிண்ணத்தில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வசியம் செய்யக்கூடிய கோமதி சக்கரம், குன்றின் மணி, சோழி ஏதாச்சும் இருந்தால் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னலக்ஷ்மி தாயார் நம்மக்கிட்ட ஆழாக்கு இருக்கும். ஆழாக்கு ஃபுல்லாக வந்து பச்சரிசியை நிரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அன்னலக்ஷ்மி தாயாரை வந்து அதில் உட்கார வச்சுக்கோங்க. அன்னலக்ஷ்மி தாயாருடைய கையில் வச்சுருக்க கரண்டி மேலே 2 பருக்க அரிசி எடுத்து அதை உள்ளே போடணும். வெறுமனே வைக்கக்கூடாது. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சுட்டு நம்ம இரவு இந்த பொருள் எல்லாம் வந்து படுற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இரவு தூங்க போகணும்.
கண்ணாடியில் வந்து
காலையில் எழுந்திரிச்சு வந்த உடனே நம்ம இந்த பொருள் மீது தான் நம்ம கண் முழிச்சு பார்க்கணும். நம்ம கண் முழிச்சு பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாருமே வந்து எழுப்பி இந்த பொருள் மீது கண் விழித்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது நல்லது. காலையில் எழுந்து வாசலில் வந்து அழகாக தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வாசலில் ஒரு 2 தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளார மகாலட்சுமி தாயாரை கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து கண்ணாடிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பூ இருந்தால் பூ போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட செயின் நகை ஏதாச்சும் இருந்தால் கூட அந்த கண்ணாடிக்கு போட்டு விட்டுட்டு உப்பு தீபம் ஏற்றுறது நல்லது. உப்பு மேலே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த கண்ணாடியில் பிம்பம் தெரியிற மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நல்லா வந்து அன்னைக்கு நறுமணமாக வீடே வந்து நல்லா நறுமணமாக இருக்கிற மாதிரி தூபம் போடுங்க. தூபம் போட்டுட்டு தூப தீப ஆராதனை செஞ்சுட்டு அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சுக்கிடலாம். வடை, பாயசம், பருப்பு போலி எது இருந்தாலும் செய்யலாம். இல்லையாச்சும் அருஞ்சுவை பச்சடி மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி மாங்காய், வெல்லம், வேம்பு, புளித்தண்ணி, லவங்கம், ஏலக்காய் இந்த பொருள்லாம் போட்டு அருஞ்சுவை பச்சடி மாதிரி செஞ்சு வச்சாலுமே போதுமானது. அப்படி இல்லைனாச்சும் உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் அதை கூட நெய்வேத்தியமாக வச்சுக்கிடலாம். உங்களால் என்ன படையல் செஞ்சு போட முடியுமோ அது உங்கள் விருப்பம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம படையல் எல்லாம் போட்டு நல்லபடியாக வழிபாடு செஞ்சு முடித்த உடனே நம்ம வந்து பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்க காலில் விழுந்து அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கிட்டு அவங்க கையால் வந்து நாம் வந்து ஒரு 10 ரூபாயாச்சு நம்ம அவங்கக்கிட்ட வாங்குறது ரொம்பவே நல்லது.
பூஜை
எல்லாம் முடித்த உடனே நீங்கள் வந்து அந்த கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிற குங்குமத்தை எடுத்து நீங்கள் திலகமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வர்றதுனால நமக்கு வந்து இந்த வருடம் முழுவதும் வந்து நமக்கு இந்த கண்ணாடி முன்னாடி வந்து எல்லா பொருட்களும் எப்படி வந்து ரெட்டிப்பாக தெரியுதோ அதே மாதிரி நமக்கு வந்து இந்த வருடம் முழுவதும் ரெட்டிப்பாக எல்லா ஒரு பலனும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம்.
அன்னைக்கு நம்ம வீடுகளில் அபசகுன வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது.
சுபமங்கள வார்த்தைகளை தான் மட்டும்தான் பேசணும். நமக்கு வந்து கிடைச்சிடுச்சு, நாம் வந்து வாங்கிட்டோம், நம்ம நகை வாங்கிட்டோம், நம்மக்கிட்ட பணம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இருக்குது வந்துடுச்சு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேச்சை வந்து நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா நமக்கு எல்லாமே வந்து அதே மாதிரி நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை கனி காணுதல இந்த மாதிரி செஞ்சு பலனடைங்க.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. அனைவருக்கும் அட்வான்ஸ் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். பபாய்.